வணக்கம். நான் தாராபுரம் டாக்டர் ஆகா செல்வராஜ், திருப்பூர் கலெக்டரேட்ல வேளாண்மை துறையில மாவட்ட நிர்வாக அலுவலராக பணியாற்றி பணி நிறைவு பெற்றுள்ளேன். தொடர்ந்து நான் படித்த பள்ளி அரசு உதவி பெறும் பள்ளியில் தான் நான் படித்தேன். அந்த பள்ளியில் ஒரு சாதாரண ஒரு சாமானியனாக இருந்த நான் இன்றைக்கு ஒரு டெப்டி கலெக்டர் என்று சொல்லப்படுகின்ற துணை ஆட்சியருக்கு நிகரான பதவியில் தான் நான் பணி நிறைவு பெற்றேன். ஆனால் ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒரு சாதாரண மனிதராக இருந்த நான் இன்று மற்றவர்களால் போற்றுகின்ற அளவிற்கு ஓரளவு சாதனை மனிதராக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய கல்விதான் அதற்கு அடிப்படை ஆதாரம். ஒரு எழுத படிக்க தெரியாத ஒரு குடும்பத்திலிருந்து பிறந்த நான் இன்று இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு மூல காரணமே கல்விதான். ஆக அப்படிப்பட்ட ஒரு கல்வி சார்ந்த ஒரு அரசு பள்ளியிலும் அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலும் முதல் 2 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு தாராபுரத்தில் நமது ஜீவன் டிவி ஒரு பல சமூக அமைப்புகளோடும் சமூக ஆர்வலர்களோடும் இணைந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வருடந்தோறும் ஒரு விழா எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சோ அந்த வகையில் இந்த விழா வருகின்ற 21ஆம் தேதி நடைபெறுகின்ற இந்த விழா மிக அற்புதமான விழா. ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சாதனையை உள்ள சாதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த விழா நடைபெற இருக்கிறது. சோ அந்த வகையில் இந்த விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று அனைத்து மாணவ மாணவிகளையும் ஊக்கப்படுத்துகின்ற விஷயமாக, உற்சாகப்படுத்துகின்ற விஷயமாக இந்த விழா அமைய வேண்டும். அவர்கள் வாங்குகின்ற அந்த பரிசு பொருள்கள் அந்த இடத்தில் அவர்களுக்கு ஒரு ஊக்க சக்தியாக இருக்கும். அது மட்டுமல்ல, பரிசு கிடைக்காதவர்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும். நாமும் படிக்க வேண்டும், நாமும் இதே போல் மதிப்பெண் அதிகமாக வாங்க வேண்டும். இந்த மதிப்பெண் வாங்கும் போது நமக்கு இதே போல் அடுத்து நமக்கு ஒரு பாராட்டு பரிசுகள்லாம் கிடைக்க வேண்டும் என்று ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வர வேண்டும். அது மட்டுமல்ல நண்பர்களே, மாணவ மாணவிகளே, மதிப்பெண் வாங்குகின்ற மாணவர்களை காட்டிலும் மதிப்பு மிகுந்த மாணவர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். அதுதான் முக்கியம். ஆனால் அதே சமயத்தில் கல்வி ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் பறிக்க முடியாத ஒரு செல்வமே கல்விதான். அப்படிப்பட்ட கல்வியை கற்றுவிட்டால் நம்முடைய குடும்பம் 7 தலைமுறைக்கு அது வாழ்வாங்கு வாழும், ஒரு சிறப்பாக இருக்கும். அவருடைய கல்வி முன்னேற்றம், அதன் மூலமாக அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த வளமான வாழ்க்கை, செல்வ செழிப்பான வாழ்க்கை இந்த கல்வி மூலமாக கிடைக்கிறது. ஆக நம்முடைய வறுமையை போக்குகின்ற ஒரே ஆயுதம் கல்விதான். அந்த கல்வியை தான் நாம முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கர்ம வீரர் காமராஜர் என்ன சொன்னாரு? படிக்காத நான் 10 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்து இந்த நாட்டை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் நமது குழந்தைகள் வருங்காலத்தில் படித்து இந்த நாட்டை மிகவும் வளமிக்க நாடாக மாற்றும். ஆக படிப்பு தான் முக்கியம். படிக்காத நான் இவ்வளவு சாதிக்கும் போது இனி இப்ப வருங்காலத்தில் வருகின்ற குழந்தைகள் படித்து நல்ல முறையில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கிராமந்தோறும் கல்விக்கூடங்களை அமைத்தார். இன்னைக்கு வந்து நமக்கு ஒரு கல்விக்கு தந்தையாக இன்னைக்கு நமது கர்ம வீரர் காமராஜ் ஐயா இருந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எதற்காக? நம்முடைய கல்விதான். இது ஒவ்வொருவரும் எல்லாருமே நாம விரும்புவதே அதுதான். படிப்பறிவு ஒன்று மட்டும் இருந்து விட்டால் அவர்களுக்கு எல்லா அறிவும் கிடைத்துவிடும். அதாவது 18 செல்வங்களும் அவங்களுக்கு கிடைச்சிரும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, அதாவது தோற்றமாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், அத வசதி வாகனங்களாக இருக்கட்டும், அதே போல அதையெல்லாம் வந்து பார்க்காம நல்ல மதிப்பெண் வாங்குகின்றவர்களோடு நாம அவங்களோட இணைந்து அவங்களோடு பழகினோம்னா நாமளும் அதே மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, முதல்வனாக இரு அல்லது முதல்வனோடு இரு, படிப்பாளியாக இரு அல்லது படிப்பாளியோடு இணைந்து பழகு, அறிவாளியாக இரு அல்லது அறிவாளியோடு நீங்க இணைந்து இருக்கணும். ஆக நாம் ஏதாவது இப்ப உதாரணத்துக்கு ஒரு கோடீஸ்வரன் இருக்காருன்னா, ஒரு ஏழையான ஒருவர் அந்த கோடீஸ்வரனோடு ஒரு பழக்கம் வைத்துக் கொண்டால் அவரும் கோடீஸ்வரன் ஆகி விடுவார். இதுதான் இன்னைக்கு உண்மை. அதனால உங்களுடைய எண்ணங்கள் வந்து வலுப்பெற வேண்டும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து வலுவானதாக இருக்கட்டும். ஏனென்றால் ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீங்க சொல்லுகின்ற வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நேர்மறையான எண்ணங்களாக இருக்க வேண்டும், பாசிட்டிவ் எண்ணங்களாக இருக்க வேண்டும். நான் வெற்றி பெற்று விடுவேன், நான் நன்றாக படிப்பேன், நான் ஜெயிச்சிருவேன், என் வாழ்க்கையில நான் முன்னேறிடுவேன், எனக்கு நல்ல வேலை கிடைச்சிரும், நல்லா சம்பாதிப்பேன், நல்ல ஒரு சிறப்பா என்னுடைய குடும்பத்தை கவனிப்பேன், நான் சார்ந்த சமுதாயத்துக்காக நான் உழைப்பேன், எல்லோருக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன், உதவிகரமாக இருப்பேன் அப்படின்ற ஒரு எண்ணங்களோட ஒரு பாசிட்டிவாக உங்களுடைய எண்ணங்கள் இருந்துட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு என்பது தேர்வுக்கான பாடம் தான். ஆனால் அதே சமயத்துல அனுபவம் என்பது தேர்வில்லாத பாடம். அதை நம்ம மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, ஏன்னா கற்றுக் கொடுப்பவர்கள் ஆசிரியர்கள், அவர்களும் உற்சாகமாக கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக்கொள்ளுகின்ற நாமும் மாணவ மாணவிகளும் உற்சாகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உற்சாகம் மனதில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த படிப்பின் மீது உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்பத்தான் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும், வெற்றி வசப்படும் உங்களுக்கு. அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல நண்பர்களே, அதாவது நீங்க வந்து மற்றவர்களோட கம்பேர் பண்ணாதீங்க, நீங்க உங்களோட கம்பேர் பண்ணுங்க. நம்மோடு ஒப்பிட்டால் மட்டும்தான் அது வளர்ச்சி, பிறரோடு ஒப்பிட்டால் அது வந்து தளர்ச்சி ஆயிரும். காலாண்டுல குறைவான மார்க் வாங்குனீங்களா, ஒரு 50 வாங்குனீங்களா, அடுத்து அரையாண்டுல ஒரு 60 வாங்குனீங்களா, வெரி குட், இன்னும் ஒரு 10 மார்க் நம்ம கூடுதலா வாங்கிட்டோம், இன்னும் கடுமையா உழைக்க வேண்டும். அடுத்து மறுபடியும் உழைத்தீர்கள் என்றால் அதை விட அதிகமா இருக்கு, அதை விட அதிகமா இருக்கு. இப்படி உங்களுக்கு நீங்களே கம்பேர் பண்ணிட்டு ஒப்பீடு செய்து நீங்கள் தொடர்ந்து பயணித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றிகரமாக அமையும். அதாவது படிக்கிற கல்வி நமக்கு பிடித்த கல்வியாக இருக்க வேண்டும். அதாவது அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, நான் இந்த பாடத்தை தான் எடுப்பேன், அந்த பாடத்தை தான் எடுப்பேன், அவங்களுடைய கட்டாயத்துக்காக இந்த பாடத்தை எடுத்து அப்படின்னு தயவு செய்து எடுக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த கல்வி பிடித்திருக்கிறதோ அந்த கல்வியை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கல்வி பிடித்த கல்வியாக இருக்கணும். அந்த பிடித்த கல்வியை இப்போ கல்வி நமக்கு காசு கிடைக்கின்ற கல்வியாக இருக்க வேண்டும். வெறும் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது என்று சொல்வார்களே, அந்த மாதிரி வெறும் படிப்பை மட்டும் நீ படிச்சுட்டு கம்முன்னு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. அந்த படிக்கின்ற படிப்பு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற படிப்பா அப்படின்றத பார்த்து படிங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக உங்களுடைய நற்பண்புகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வது நல்லது. உங்களுடைய பெற்றோர்களிடம் முக்கியமான நாட்களில் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள். அவங்களுடைய ஆசீர்வாதம் தான் ரொம்ப முக்கியம். ஏனென்றால் வாழ்க்கையில் நாம் தெய்வங்களை நேரில் பார்த்ததில்லை, ஆனால் தெய்வமாகிய நடமாடும் தெய்வமாக இருக்கின்ற நமது பெற்றோர்கள் தான் நமக்கு தெய்வம். அவர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய முக்கியமான நாட்களில் எல்லாம் நீங்கள் காலில் விழுந்து அவர்களுடைய ஆசீர்வாதம் வாங்குங்கள். ஏனென்றால் உங்களுடைய முன்னேற்றம், நீங்கள் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரே ஜீவன் நம்ம பெற்றோர்கள் தான். சோ அவங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். ஆக வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறது வெற்று காகிதம், வெள்ளை காகிதத்தை கடவுள் கொடுத்திருக்காரு. அந்த காகிதத்துல நம்ம எழுதுறதா, வரையறதா, கிறுக்கிறதா, இல்ல கிழிக்கிறதா அப்படின்றது அது உங்க கையில தான் இருக்குது. ஏனென்றால் வாழ்க்கை உங்கள் கையில். அதனால அந்த காகிதத்தை எப்படி அதை அழகாக்குவது என்பது உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஆக வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான், சரிங்களா? அதாவது எப்படி அப்படின்னா, கடமையை செய்தால் வெற்றி அடையலாம், கடமைக்கு செய்தால் தோல்விதான் அடைய முடியும். ஆக கடமையை சரியாக பார்க்க வேண்டும். கடமையை சரியாக செய்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி அடைந்து விடுவார்கள். அது மட்டுமல்ல, நம்மளுடைய வியர்வை துளிகளாக இருக்கட்டும், கண்ணீர் துளிகளாக இருக்கட்டும், அவை அனைத்துமே நமக்கு உவர்ப்பாக இருக்கும், உப்பாக இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து பின்னாடி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு ஒரு இனிப்பாக இருக்கும். அதுதான் உண்மை. ஏனென்றால் கடின உழைப்புல தான் நம்ம வந்து வெற்றியை நம்ம அடைஞ்சிருக்குது. அந்த உழைப்பு வந்து உங்களுக்கு பயனுள்ள உழைப்பாக இருக்க வேண்டும் என்பதை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே சமயத்துல அடுத்து நான் முக்கியமான ஒரு கருத்தை சொல்ல விரும்புறேன். என்னன்னா, சாதனை செய்யறதுக்கு ஆசைப்படுங்க. நான் வந்து எப்படியாவது ஏதோ ஒரு வகையில வந்து சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை மனசுல வச்சுட்டே இருங்க. ஏன்னா வெறும் படிப்போட நிறுத்திக்காதீங்க. ஏதாவது உங்களுக்கு ஒரு தனி திறமை இருக்கும், அந்த தனி திறமையை வந்து வெளியில வெளிப்படுத்துங்க. ஏதாவது ஒரு பெற்றோர்கிட்ட சொல்லுங்க, அல்லது ஆசிரியர் பெருமக்கள்கிட்ட சொல்லுங்க, எனக்கு இந்த தனி திறமை இருக்கிறது, இந்த தனி திறமையில் நான் மேலோங்கி வர வேண்டும், நான் ஒரு சிறந்தவராக வர வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுங்கள் அப்படின்னு எப்படி அவங்கள்ட்ட கேட்கணும். சோ அந்த தனி திறமையை வளர்த்திக்குங்க. அது மட்டுமல்ல, அதாவது சில சாதனையாளர்கள் என்ன செய்வாங்க தெரியுங்களா? புத்தகங்களோடயே இருப்பாங்க. சாதனையாளர்கள் புத்தகங்களோடு இருப்பார்கள், சாதித்தவர்கள் புத்தகத்துக்குள் இருப்பாங்க.
அது ரொம்ப முக்கியம். ஆக நீங்க எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதாவது இன்னைக்கு எல்லாம் உங்களை எல்லாம் யாராவது அலட்சியமா பார்ப்பாங்க. இந்த புள்ள என்னத்தை போய் படிக்க போகுது, இந்த பையன் என்னத்தை படிச்சு என்னத்தை ஆயிர போறான் அப்படின்லாம் அலட்சியமாக பார்ப்பாங்க. அதையெல்லாம் ஒரு வைராக்கியமாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில நான் படிச்சு வாழ்க்கையில நான் முன்னேறனா இல்லையான்னு போட்டு நீங்க சாதிச்சு காட்டணும். ஊரெல்லாம் வந்து அலட்சியமா பார்த்திருந்தா அவங்க அத்தனை பேரும் பின்னாடி உங்களை ஆச்சரியமா பார்க்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, இப்ப எவ்வளவோ துன்பங்கள் நம்ம வந்து அணுகும். அந்த துன்பங்கள் அனைத்துமே வந்து அது இலவசமா வந்துடும். அந்த துன்பங்கள் வந்து இலவசமா தான் வரும். ஆனால் இன்பங்கள் மட்டுமே நம்மளுடைய கடின உழைப்பால் வருகின்றது அந்த இன்பங்கள். ஆக அந்த உழைப்பின் மூலமா தான் அந்த இன்பத்தை நம்ம அடைய முடியும். ஆக மொத்தம் உங்கள்ட்ட இருக்கிற அந்த அச்சம், அந்த பயம், அந்த கூச்சம், தயக்கம் இதெல்லாம் வந்து உங்களை விட்டு போயிடணும். துணிந்து உங்களுடைய செயல்பாடு இருக்கணும். துணிச்சல் தான் ரொம்ப, துணிந்த பின் துயரம் கொள்ளாதே அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க. துணிச்சலாக இருக்க வேண்டும். யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நீங்க நல்லா அந்த படிப்பின் மீது அக்கறை எடுத்துக்கொண்டு உங்க அதாவது சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் எல்லா தெய்வங்களுக்கும் கோயில் இருக்கும். ஆனால் சரஸ்வதிக்கு மட்டும் கோயில் இல்லை. ஒரே ஒரு ஊர்ல விழுப்புரத்துல அந்த கோயில், நான் கேத்தனூர் ஏதோ ஒரு ஊரை நான் போய் பார்த்திருக்காங்க, சரஸ்வதி கோயில் இருக்குது. ஆனால் நமக்கு யாரு ஆசிரியர்கள் தான் வந்து நமக்கு நடமாடும் தெய்வங்கள். அதனால ஊரெல்லாம் நடமாடும் தெய்வங்களாக ஆசிரியர்கள் இருக்காங்க. அதனால வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல ஆசிரியர்களோடு நல்ல பழக்க வழக்கத்தை வச்சுட்டு அவரோடு அதிகமாக கலந்து உரையாடி அவர்கிட்ட நிறைய அறிவுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அந்த சாதிக்க வேண்டும் என்ற ஒரு சபதம் நீங்க எடுத்துட்டே இருக்கணும். சபதம் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வாழ்ந்து காட்ட வேண்டும்ன்ற ஒரு வைராக்கியம் உங்கள்கிட்ட இருந்துட்டே இருக்கணும். அதே மாதிரி வந்து வென்று காட்ட வேண்டும் என்ற வீம்பு உங்கள்கிட்ட இருக்கணும். அதே சமயத்துல அடைந்தே தீர வேண்டும் என்ற ஒரு லட்சியம் இருக்க வேண்டும். ஆக அந்த லட்சியம் மட்டும் உங்களுக்கு கிடைத்து விட்டால் அதுதான் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களை வந்து ஒரு வெற்றியாளராக கொண்டு போகும். ஆக மாணவ மாணவிகளிடம் எந்த விதமான அந்த தயக்கமோ மயக்கமோ கலக்கமோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்தால் உங்கள் வெற்றிக்கு அதெல்லாம் வந்து ஒரு குறுக்கீடாக இருக்கும். அதெல்லாம் தங்கு தடையாக இருந்துவிடும். அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. அது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அதாவது உலகம் உங்களை கண்டு வியக்கின்ற வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். அதாவது சுருக்கமா சொல்றேன், நேற்று என்பது பழைய பேப்பர், அதே மாதிரி இன்னைக்குன்றது நியூஸ் பேப்பர், நாளைக்குன்றது வந்து கொஸ்டின் பேப்பர், வாழ்க்கைன்றது வந்து ஆன்சர் பேப்பர். இதை வந்து நீங்க மனதில் நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, அதாவது கவனமாகவும் படிக்க வேண்டும், கடினமாகவும் படிக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். ஏனென்றால் சிலர் சொல்லுவாங்க, கழுத்துக்கு மேலே உழைப்பவர்கள் எல்லாம் முதலாளிகள், கழுத்துக்கு கீழே உழைப்பவர்கள் எல்லாம் தொழிலாளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக உங்களுடைய கவனங்கள், அது ரொம்ப படிப்பின் மீது கவனமாக இருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே சமயத்துல வாழ்க்கையில வந்து கணக்கு குறியீடு நமக்கு ஒரு அருமையான ஒரு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. என்னவென்றால், அதாவது கூட்டல் என்பது நல்லதை கூட்டிக் கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் அந்த கூட்டலுக்கு அர்த்தம். அதே மாதிரி கழித்தல் என்பது தீயவற்றை கழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் அந்த கழித்தலுக்கான அர்த்தம். அதே சமயத்துல இன்ட்டு பெருக்கல் என்பது அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள் அப்படின்றது தான் அந்த இன்ட்டு. அதே மாதிரி வகுத்தல், அது வந்து நேரத்தை வகுத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றதுக்கு அது அர்த்தம். அதே மாதிரி சமம் அப்படின்றது வெற்றி தோல்விகளை சமமாக பாவித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றது அந்த அர்த்தம். ஆக நம்ம வந்து கல்வியை வந்து நல்லா கற்கணும், வெற்றி பெறணும், சாதிக்கணும். நீங்க சாதாரண மாணவர்கள் அல்ல, சாதனையாளர்கள் அப்படின்றத இந்த உலகத்துக்கு நிரூபிக்க வேண்டும் என்றால் இந்த கல்வி ஒன்றுதான் உங்களுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். இந்த கல்வியை நீங்கள் கற்று மென்மேலும் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜீவன் டிவி இவ்வளவு அரும்பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்த போகிறார்கள். இது மட்டுமல்ல, எல்லாருடைய ஒத்துழைப்பும் ஒருங்கிணைந்து இந்த அமைப்புக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும் பட்சத்தில் இந்த விழாவை போன்று அடுத்து வருகின்ற ஆண்டுகளில் நடைபெற்ற விழா இதை விட இன்னும் சீரும் சிறப்புமாக மிகப்பெரிய அளவில் நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய உருவாகி இருக்கிறது. அதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் எல்லோருத்திடம் கிடைக்க வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக எவ்வளவோ பரிசுகளை பெற்றிருப்பார்கள். அவர்களெல்லாம் இதை கேள்விப்பட்டு வர வேண்டும். நானும் ஒரு காலத்தில் இந்த ஜீவன் டிவி நடத்திய விழாவில் பரிசு பெற்றவன். இன்று இந்த நிலையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்திருக்கிறேன். சோ அந்த விழாவை சிறப்பிக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க வந்து இதை கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும். ஒரு நல்ல நிலையில் ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும் பட்சத்தில் நீங்களும் வந்து இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும். ஆக இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விழா தாராபுரத்தில் முன்னெடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் உள்ளபடியே இந்த தாராபுரம் பெருமைப்பட வேண்டும். இவர்களுக்கு தாராபுரம் மக்கள் மட்டுமல்ல, தாராபுரம் வட்டத்தைச் சேர்ந்த அனைத்து சமூக அமைப்புகளும் சமூக ஆர்வலர்களும் அவருக்கு ஒரு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளுக்கு தொடர்ந்து சிறப்பாக நடைபெற வேண்டும். பல மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்த வேண்டும், பல மாணவ மாணவிகள் முன்னேற வேண்டும் என்ற ஒரு உந்து சக்தியோடு ஒரு இவ்வளவு கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த ஜீவன் டிவிக்கு நீங்கள் அனைவரும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்று எல்லா வல்ல இறை சக்தியையும் பிரபஞ்ச சக்தியையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் இந்த விழா சிறப்பிக்க அனைவரும் கலந்து கொண்டு நீங்கள் இந்த விழாவுக்கு வருகை புரியுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த விழா மீண்டும் மீண்டும் தொடர்ந்து ஆண்டுதோறும் நடைபெற வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த ஜீவன் டிவிக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் ஆகா செல்வராஜ். சொல்வதெல்லாம் நன்மைக்கே.